புன்னியின் செல்வன் நான்காம் பாகம் ஏழாம் அத்தியாயம் வால் குரங்கு மணிமேகலை சிறிது நேரம் யோசனையில் ஆழ்ந்தாள் தான் முன் கண்ட தோற்றம் வெறும் பிறமேதானா அல்லது கனவில் கண்டு தோற்றமா கனவாக இருந்தால் தான் தூங்கிக் கொண்டல்லவா இருக்க வேண்டும் தன்னை தானே தொட்டு பார்த்து கொண்டாள் இல்லை தான் தூங்கவில்லை பழுவூரான ஆயத்தமாயிருக்கும் அந்த புற அறை அல்லவா இது பழிங்குக் கண்ணாடியின் தன் முகம் இதே நன்றாக தெரிகிறது அதோ குத்து விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது கண்ணாடிக்கு எதிரே சுவரை உற்று பார்த்தாள் அங்கே ஓர் ரகசிய வாசல் இருப்பது அவளுக்கு தெரியும் அதை வழியிருந்தும் திறக்கலாம் திறக்கலாம் மணிமேகலை அந்த இடத்தில் சுவர் ஓரமாக நின்று சுவரோடு ஒட்டி வைத்து உற்று கேட்டாள் அவ்விடத்தில் சுவரோடு சுவராக இருந்த இரகசிய கதவு மரத்தினால் ஆனதுதான் ஆகையால் உள்ளே வீட்டை மண்டபத்தில் ஏதோ ஓசைப்பட்டது போல் கேட்டது மணிமேகலை மெதுவாக இரகசிய கதவை திறந்தாள் வேட்டை மண்டபத்தில் எட்டி பார்த்தால் அந்த மண்டபத்தின் பெரும் பகுதியில் இருள் சூழ்ந்திருந்தது ஒரு மூலையில் சிறிய அகல் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது திடீரென்று அச்சிறிய விளக்கின் ஒளி மங்கிற்று அடுத்த கணம் கோல் பிரகாசித்தது ஏதோ ஒரு உருவம் அவ்விளக்கின் முன்புறமாக குறுக்கே சென்றது போலிருந்தது அக்காரணத்தினால் தான் விளக்கு ஒரு கணம் மறைந்து அடுத்த கணம் பிரகாசித்திருக்க வேண்டும் அப்படி விளக்கை ஒரு கணம் மறைத்து உருவம் அதன் முகம் தான் கண்ணாடியில் கண்ட முகம்தானா பார்த்தபடியே கையை தட்டினாள் யார் அங்கே என்று மெல்லிய குரலில் கேட்டாள் கதிலுக்கு ஒரு கனைப்பு குரல் கேட்டது வௌவால் ஒன்று தான் மேல் கூரையின் தொங்கியிடத்தில் இருந்து கிளம்பி ஜி ஒன்று பறந்து போய் கூரையில் இன்னொரு இடத்தை பற்றி கொண்டதும் கிற்று மறுபடியும் மிக மிக இலேசான இருமல் சத்தம் மணிமேகலை அவ்வாசப்படியில் நின்றபடியே அடிய சந்திரமதி என்று உரத்த குரலில் கூறினாள் ஏன் அம்மா என்று பதில் வந்தது கை விளக்கை எடுத்துக்கொண்டு உடனே இங்கு என்றால் என்றாள் மணிமேகலை சர்வ நேரத்துக்கெல்லாம் ஒரு பணிப்பெண் கையில் விளக்குடன் வந்தாள் இங்கேதான் விளக்கு நன்றாக எழுகிறதே எதற்கு அம்மா விளக்கு வேட்டை மண்டபத்துக்குள்ளே போய் பார்க்க வேண்டும் ஏதோ ஓசை கேட்டது வௌவால் இறகை அடித்துக் கொண்டிருக்கும் அம்மா வேறு என்ன இருக்க போகிறது இல்லையடி சஃ இந்த பழுங்கு கண்ணாடியில் பார்த்து கொண்டிருந்தேன் திடீரென்றின் முகத்துக்கு பக்கத்தில் இன்னொரு முகம் தெரிந்தடி அந்த முகம் எப்படி இருந்தது மன்மதன் முகம் போல் இருந்ததா அர்ச்சுனன் என்று கூறிவிட்டு பணிப்பெண் சிரித்தாள் என்னடி சந்திரமதி பரிகாசமா செய்கிறாய் இல்லை இல்லை அம்மா நீங்கள் அடிக்கடி கனவில் காண்பதாக சொன்னீர்களே அவர்தான் இப்போது கண்ணாடியில் தோன்றினாரோ ஆமாண்டி சந்திரமதி ஆனால் ரொம்ப ரொம்ப நிஜம் போலிருந்தது எல்லா பெண்களுக்கும் இப்படித்தான் ஒரு சமயம் சித்தப்பிறமை பிடிக்கும் உங்களுக்கு இரண்டொரு நாள் தான் அப்படி இருக்கும் நாளைக்கு காஞ்சியிலிருந்து வரும் இளவரசரை பார்த்து அந்த பழைய விட்டீர்களான மறந்து போய்விடும் அது இருக்கட்டும் இடையே இப்போது இந்த வேட்டை மண்டபத்துக்குள் போய் பார்க்கலாம் வா மீன் வேலை அம்மா வேட்டை மண்டபத்தில் ஒரே தூசியின் துன்பமாக இருக்கும் சேலை வீணாய் போய்விடும் மடி இருமலும் தமலும் வரும் நாளைக்கு எல்லோரும் வரும் சமயத்தில் சும்மா வரட்டும் வேட்டை மண்டபத்தை இப்போது சோதித்து பார்த்தேயாக வேண்டும் விளக்கை அசைத்து அணைத்து விடாமல் எடுத்து வா இவ்விதம் கூறிக்கொண்டே மணிமேகலை வேட்டை மண்டபத்துக்குள் பிரவேசித்தாள் தோழியும் விளக்குடன் அவளை தொடர்ந்து வந்தாள் இருவரும் சுற்றி பார்த்து கொண்டே வந்தார்கள் சந்திரமதி கையில் இருந்த தீபத்துக்கு மேலாக நோக்கி உயிர் அற்ற மிருகங்களை மட்டும் பார்த்து கொண்டே வந்தாள் மணிமேகலையோ சில சமயம் தரையிலும் பார்த்தாள் தரையில் படிந்திருந்த பொழுதியில் அங்குமிங்கும் கால் சுவடுகள் இருந்ததை கவனித்துக் கொண்டாள் அம்மா அதோ என்றால் சந்திரமதி என்னடி இப்படி பதறுகிறாய் அதோ அந்த குரங்கு அசைந்தது தெரியப்படுத்தியதாக்கும் என்ன அம்மா என்னை கேலி செய்கிறீர்களே நான் திறமை பிடித்து அழைகிறேன் என்று நீ மட்டும் என்னை பரிகாசம் செய்யவில்லையா ஒருவேளை உங்கள் கண்ணாடியில் தெரிந்த முகம் அந்த குரங்கின் முகம்தானோ என்னமோ நாம் வந்த வாசலுக்கு மீறே இருக்கிறது பாருங்கள் குரங்கு மறுபடியும் அசைக்கிறது சீ சீ உன் விளக்கின் நிழலடி விளக்கின் நிழல் அசையும் போது அப்படி குரங்கு அசைவது போல தெரிகிறது வா போகலாம் இங்கே ஒருவரையும் காணோம் அப்படியானால் அந்த குரங்கு முகம்தான் கண்ணாடியில் தெரிந்திருக்க வேண்டும் எல்லா அது மேயே உட்கார்ந்திருக்கிறதே அந்த ஆந்தையின் முகமாக இருக்கலாம் அது நம்மை பார்த்து எப்படி விழிக்கிறது பாருங்கள் என்னை ஏன் சேர்த்துக் கொள்கிறாய் உன் அழகை பார்த்து ஆந்தை போத்தான் கண் கூட்டாமல் பார்க்கிறது பின்னே கண்ணாடியில் எட்டி பார்த்த முகம் யாருடைய முகமாயிருக்கும் அடியே எனக்கு தான் சித்தப்பிறமை என்று நீ முடிவு விட்டாயே என் கனவில் அடிக்கடி தோன்றும் முகம் கண்ணாடியிலும் தோன்றியிருக்கலாம் அந்த சுந்தர முகத்தை பார்த்த கண்ணால் இந்த குரங்கையும் ஆந்தையையும் பார்க்க வேண்டி வந்தது என்று எனக்கு கஷ்டமாயிருக்கிறது வாடி போகலாம் கண்ணாடியில இன்னொரு தடவை அந்த முகம் தெரியுமா என்று பார்க்கிறேன் இரண்டு பெண்களும் மறுபடியும் வந்த வழியை புகுந்து அந்தப்புற புற அறைக்குள்ளே போனார்கள் குரம்புக்கு பின்னால் இருந்து வந்தியத்தேவன் வழியில் வந்தான் இரண்டு மூன்று தடவை தின் மூக்கில் புகுந்திருந்த தூசி துப்பைகளை போக்கிக் கொண்டான் தன்னை அவ்வளவு நன்றாக மறைத்திருந்த வாலில்லா குரம்புக்கு தனது நன்றியை செலுத்தினான் நீ வாழ்க்க அந்த பணிப்பெண் என் ஒப்பிட்டாள் அப்போது எனக்கு கோபமாய்த்தான் இருந்தது வழியில் வந்து விடலாமா என்று கூட எண்ணினேன் நல்ல வேலையாய் போயிற்று மனத்தை அடக்கிக் கொண்டேன் நீ மட்டும் இங்கே ஆள் உயரத்துக்கு நின்றிராவிட்டால் என் கதை என்ன ஆயிருக்கும் அந்த பெண்களிடம் அகப்பட்டுக் கொண்டிருப்பேன் குரங்கே நீ நன்றாயிருக்க வேணும் இப்படி சொல்லி முடிக்கும் போதே அந்த பெண்களிடம் அகப்பட்டுக் கொண்டிருந்தாலும் அப்படி என்றும் விபரீதமாக போயிராது என்ற எண்ணம் அவன் மனத்தில் தோன்றியது அவர்கள் யார் என்பதை முன்னமே ஊகித்துக் கொண்டிருந்தான் அவர்கள் பேசிய வார்த்தைகள் யாவும் அவன் காதில் நன்றாய் விழுந்தன அதிலும் மணிமேகலை உரத்த குரலில் கண்ணீர் என்று பேசினாள் கனவில் கண்ட முகத்தை பழைய சம்பவங்கள் அவனுக்கு நினைவு வந்தன கந்தமாறன் அடிக்கடி இவளிடம் தன்னை பற்றி பேசியிருப்பதாக சொல்லி இருக்கிறான் முன் தடவை இந்த மாளிகைக்கு வந்திருந்த போது அவளை அரைகுறையாக பார்த்து சென்றதும் கந்தமாறன் அவளை வேறு பெரிய இடத்தில் மனம் செய்து கொடுக்கப் போவதாக சொன்னதும் ஞாபகத்துக்கு வந்தா இந்த பெண் ஒருவேளை அவளுடைய மனத்தை மாற்றிக் கொள்ளாமல் இருக்கிறாளா யோசிப்பதற்கு இப்போது நேரம் இல்லை வழி ஏறும் வழியை பார்க்க வேண்டும் யானை உள்ள வழி அந்த புலத்துக்குள் போகிறது ஆகையால் அது தனக்கு பயன்படாது தான் வந்த வழியை தான் தேடி பிடிக்க வேண்டும் இரகசிய வழிகளின் கதவுகளை உள்ளே இருந்து திறப்பதற்கும் வழியிலிருந்து திறப்பதற்கும் வெவ்வேறு முறைகள் உண்டு என்பது அவனுக்கு தெரிந்ததே திறப்பது எப்படி என்று கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கலாம் ஆனால் ரகசிய வழி எங்கே இருக்கிறது என்று தெரிந்தால் அல்லவா அல்லவாதிருப்பதற்கு வழி கண்டுபிடிக்கலாம் சுவரை எவ்வளவு உற்று உற்று பார்த்தாலும் ஒன்றும் தெரியவில்லை வயிற்றுமும் போதவில்லை தான் புகுந்த இடத்துக்கு பக்கத்தில் முதலில் ஒன்று கிடந்தது என்பது அவன் நினைவுக்கு வந்தது அங்கே போய் அருகிலுள்ள சுவர் பகுதியை எல்லாம் தடவி பார்த்தால் ஒருவேளை வழி இவ்வாறு நினைத்து அருகில் சென்று ஒன்றும் பயன்படவில்லை நேரமாக ஆக கவலை அதிகரித்து வந்தது இது என்ன பிள்ளை நன்றாக இந்த சிறைச்சாலையில் அகப்பட்டு கொண்டோமே கடவுளே அந்த புலத்துக்குள் புகுவதை தவிர வேறு வழி இல்லை போலிருக்கிறதே அப்படி அந்த புறத்துக்குள் புகுந்தால் அதில் எத்தனை அபாயங்கள் ஒருவேளை மணிமேகலை தன்னிடம் அனுதாபம் காட்டலாம் ஆயினும் தான் அவளிடம் இங்கே இப்படி ரகசியமாக வந்ததற்கு என்ன காரணம் சொல்வது உன்னிடம் கொண்ட காதலினால் வந்தேன் என்று சொல்லலாமா அது எவ்வளவு கொகூரமான பொய்யாயிருக்கும் துணிந்து அத்தகைய பொய் சொன்னாலும் அவள் நம்புவாளா மணிமே கலை மட்டும் தனியாய் இருப்பாள் என்பது என்ன நிச்சயம் மற்ற அறிந்தால் கட்டாயம் தன்னை கொண்டே போடுவார் மறுபடியும் வந்தியத்தேவனுடைய கவனம் தரையில் கிடந்த முதலியின் மீது சென்றது அதன் பேரில் அவனுக்கு கோபமும் வந்தது முதலையே எதற்காக இப்படி வாயை பிழந்து கொண்டே இருக்கிறாய் என்று சொல்லிக் கொண்டே அதை ஒங்கி ஒரு உதை உதைத்தான் புதைத்த போது முதலை கொஞ்சம் நகர்ந்தது அதே சமயத்தில் சுவர் ஓரமாக தரையில் ஒரு சிறிய பிளவு தெரிந்தது ஆகா நீதானா வழியை அடைத்து கொண்டிருக்கிறாய் முட்டாள் முதலையே முன்னாலேயே சொல்வதற்கு என்ன என்று சொல்லிக் கொண்டே வந்தியத்தேவன் குனிந்து முதலையை பிடித்து நகர்த்தினான் முதலை நகர நகரச் சுவரோரத்தில் துவாரம் பெரிதாகி வந்தது கீழே படிகளும் தெரிந்தன